சோதனையை சந்தித்தாதாயா சாதனையாகும் தலைவர் வழியில் சோளிங்கர் என் ரவியின் தன் வாழ்க்கையின் வெற்றி பெற்ற ரகசியத்தை ஆனந்த விகடனில் பகிர்ந்துள்ளார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆனந்த விகடன்ல டைட்டிலே பாத்தீங்கன்னா, படித்தது 4ஆம் வகுப்பு, இன்று மாதம் 20 லட்சம் ஸ்வீட் பிசினஸில் கல சோளிங்கர் என் ரவி அப்படின்ற டைட்டிலோட இதை ஆரம்பிக்கிறாங்க. அடிபட்ட விதை மரமாகும் என்பதற்கேற்ப விடாமுயற்சியுடன் எழுந்து நின்று 50 வருடங்களை கடக்கிறது சோளிங்கர் பேருந்து நிலைய பகுதியில் அமைந்திருக்கும் Sri Raghavendra sweets and snacks. சிறு வயதிலேயே தந்தையை இழந்த ரவி தனது கடுமையான உழைப்பால் மட்டுமே முன்னேறி வந்திருக்கிறார். தரமான இனிப்பு பலகாரங்களை விற்பனை செய்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று இன்றும் மவுசு குறையாமல் பிசினஸை நடத்தி கொண்டிருக்கிறார் ரவி. இவர் ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட செயலர் என்பது கூடுதல் தகவல். ஓர் இனிய காலை பொழுதில் ரவியை சந்தித்து பிசினஸ் வெற்றிக்கான சீக்ரெட் குறித்து பேசினோம். வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். என் அப்பா நரசிம்மன், அம்மா ஆண்டாள். என்னுடைய பள்ளி பருவத்திலேயே அப்பா மாரடைப்பால் இறந்துவிட்டார். குடும்பம் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக் கொண்டது. எனக்கு அடுத்து 2 தங்கைகள், ஒரு தம்பி. ஆற்காடு இனிப்பகம் என்ற பெயரில் என் அப்பா சிறிதாக நடத்தி சேர்த்த வியாபாரத்தின் உதவ தொடங்கினேன். என் தங்கைகள் தம்பிகள் எதிர்காலத்துக்காக பள்ளி படிப்பை 4ஆம் வகுப்புடன் நிறுத்திவிட்டு முழு நேரமாக கடை வியாபாரத்தை பார்த்து கொண்டேன். லக்ஷ்மி ஆர்காட் இனிப்பகம் என்று கடையின் பெயரை அம்மா மாற்றினார். வீடு, கடை என நாங்கள் அப்படியே என்னை நகர்த்தி சென்றது. கடைக்கு போகிற வழியில் ஒட்டப்பட்டிருக்கும் சினிமா போஸ்டர்களை நின்று ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு செல்வேன். அந்த நேரத்தில்தான் தலைவர் ரஜினிகாந்த் திரையுலகில் மாஸ் காட்டிக் கொண்டிருந்தார். பல நடிகர்களின் முகங்களை போஸ்டர்களில் கண்டிருந்தாலும் ரஜினியின் முகம் மட்டும் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. 1980களில் வெளியான தாய் மீது சத்தியம் படத்தை பார்த்த பிறகு ரஜினியின் ரசிகனானேன். இதையடுத்து ரஜினி படங்கள் வெளியாகும் சமயங்களில் திரையரங்குகளை அலங்கரிப்பது, போஸ்டர்கள் ஒட்டுவது, பட்டாசு வெடிப்பது, பாண்டு வாத்தியங்களை ஏற்பாடு செய்வது என திருவிழா போல கொண்டாடத் தொடங்கினேன். நாளேடுகள், ஆனந்த விகடன் உள்ளிட்ட வார இதழ்களில் வெளியாகும் ரஜினியின் புகைப்படங்களை என்னுடைய இனிப்பு கடையில் ஒட்டி அலங்கரித்து வைத்தேன். இந்த நிலையில்தான் குடும்ப சூழ்நிலை தெரிந்தும் ரஜினிக்காக ரவி வீண் செலவு செய்கிறான் என்று என் அம்மாவிடம் முறையிட்டனர். ஆனால் என் அம்மா என்னை கண்டிக்கவில்லை. சிறு வயதிலிருந்தே பொறுப்பை ஏற்று உழைத்துக் கொண்டிருக்கிறான் ரவி. இருக்கிற ஒரே சந்தோஷம் ரஜினியும் அவரின் படங்களும்தான். ஒரு நாள் ரவி நல்ல நிலைக்கு வருவான் என்று என் அம்மா நம்பிக்கையுடன் சொன்னார். அம்மா இன்று என்னுடன் இல்லை. ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தைகள் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கின்றன. 1985இல் ரஜினி ரசிகர் மன்றத்தில் இணைந்து மன்ற பணிகளை செய்யத் தொடங்கினேன். அப்போதுதான் ரஜினியின் 100வது படமான ராகவேந்திரா வெளியானது. படத்தின் பெயர் அறிவிக்கப்பட்ட உடனே நானும் என்னுடைய ஸ்வீட் கடைக்கு ராகவேந்திரா என பெயர் மாற்றிவிட்டேன். என் உழைப்பும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைத்தது. அதன் பிறகு தந்தை ஸ்தானத்தில் இருந்து 1990இல் என் தங்கையை சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து கொடுத்தேன். இந்நிலையில்தான் எனக்கு உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இருந்து வந்த என் தாயார் 1993இல் உடல்நலக்குறைவால் காலமானார். 1997இல் இரண்டாவது தங்கைக்கு திருமணம் செய்து வைத்தேன். எனக்கும் திருமணமாகி 3 மகள்கள் உள்ளார்கள். சோர்ந்துவிடக் கூடாது, உண்மையாக உழைத்தால் எந்த உயரத்தையும் அடையலாம் என்ற தலைவர் ரஜினிகாந்தின் வழியில் கடுமையாக உழைத்தேன். இனிப்பு கடையுடன் சேர்ந்து ஒரு பேக்கரியும் தொடங்கினேன். இன்று வரை என் வருமானத்தில் 3ல் 1 பங்கை தலைவர் ரஜினி சார்பில் நற்பணி செய்து வருகிறேன். அழியாத செல்வம் கல்வி. அதை நான் தவறவிட்டதை போல் வேறு ஒருவரும் தவறவிடக் கூடாது என்பதற்காகவும் என்னால் இயன்ற தொகையை ஏழை மாணவர்களுக்கு ஊக்கத் தொகையாக தொடர்ந்து வழங்கி வருகிறேன். 2018இல் சோளிங்கருக்கு அருகிலுள்ள ஓர் அரசு பள்ளியை வண்ணமயமாக்கி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், விளையாட்டு மைதானம், பூங்கா, நவீன கழிப்பறை அமைத்து கொடுத்தேன். 1970இல் என் அப்பா தொடங்கிய இனிப்பகம் இன்று 55 ஆண்டுகளை தொடங்கிவிட்டது. 2 கடைகள் இப்பொழுது உள்ளன. 35 பேர் வேலை செய்கிறார்கள். அவர்களை வேலையாட்களாக அல்ல, தொழில் வளர்ச்சிக்கான உதவிக்கரங்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்களின் பாதி பேர் தங்குவதற்கு அறை எடுத்து கொடுத்திருக்கிறேன். 3 வேளை உணவும் வழங்குகிறேன். நாள் ஒன்றுக்கு 2 கடைகளையும் சேர்த்து சுமார் 5000 வாடிக்கையாளர்கள் வந்து செல்கின்றனர். எங்களின் ஸ்ரீ ராகவேந்திரா கடையில் 110 வகையான இனிப்பு பலகாரங்களை தயாரித்து விற்பனை செய்கிறோம். எங்கள் கடையில் பாதுஷா வாடிக்கையாளர்களின் ஃபேவரட். தரம், சுவை இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் தொழிலில் வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் ஸ்ரீ ராகவேந்திரா ஸ்வீட்ஸ். சோளிங்கருக்கு அடையாளமாகவே மாறிவிட்டது. ரொம்பவே மகிழ்ச்சி. ஒரு கடையில் ஒரு நாள் வருமானம் 30,000-இலிருந்து 40,000 ரூபாய் வரை கிடைக்கிறது. 2 கடைக்கும் சேர்த்து மாதம் 20 லட்சம், 24 லட்சம். அதில் உற்பத்தி செலவு, மின்சார கட்டணம், தொழிலாளர்கள் சம்பளம் உள்ளிட்ட செலவு போக வரும் லாபத்தில் நலத்திட்ட உதவிகளை செய்கிறேன். என் தந்தை காட்டிய வழியில் தாயின் உதவியுடன் பயணத்தை தொடங்கினேன். தலைவர் ரஜினியை ரோல் மாடலாக எடுத்து விடாமுயற்சி உழைப்பு கொண்டு வியாபாரம் செய்தேன். வெற்றி நிச்சயமானது என்று புன்னகைத்த முகத்துடன் சொல்லியிருக்காருப்பா. இதுதான் தலைவருடைய ரசிகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வெற்றிக்கு காரணம் தலைவருடைய ரோல் மாடல் அப்படின்னு தலைவரை ரோல் மாடலாக எடுத்து இன்னைக்கு வரைக்கும் நலத்திட்ட உதவிகளை செய்துக்கிட்டு வர்றாரு. அவர் இன்னும் இது போல நிறைய கடைகளை திறக்கணும், நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். நீங்களும் ஆண்டவங்கிட்ட வேண்டிங்க. கண்டிப்பா அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.